விடிய விடிய நடந்த போராட்டம், திருப்பரங்குன்றம் மலைக்கு கிடைத்த விடிவு காலம். சிவராத்திரியில் சிவனின் திருவிளையாடல். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீபத்தூணில் தீபம் ஏற்றுவது தொடர்பான பிரச்சனை மிகப்பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுத்திருக்கும் நிலையில் நீதிமன்ற உத்தரவை மதித்து மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீபத்தூணில் தீபம் ஏற்றாமல் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போட்ட மதுரை மாவட்ட ஆட்சியர் தரப்பு நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டிருக்கிறது. அந்த வகையில் அடுத்தடுத்து மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கான சாதகமான ஒரு சூழல் உருவாகி வருவதை பார்க்க முடிகிறது. இந்த பரபரப்புக்கு மத்தியில் திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீபத்தூண் விவகாரத்தில் இன்றளவும் அந்த பகுதி மக்கள் மத்தியில் அதே எழுச்சியுடன் உயிரோட்டமாக வைத்து வருகின்றவர் மதுரை மேற்கு மாவட்ட பாஜக மாவட்ட தலைவர் சிவலிங்கம். அந்த வகையில் சிவலிங்கம் கடந்த வருடம் சிவராத்திரி அன்று செய்த ஒரு செயல் இந்த வருடம் சிவராத்திரி தினத்தில் மதுரை திருப்பரங்குன்றம் மலையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. கடந்த வருடம் சிவராத்திரிக்கு முன்பே திருப்பரங்குன்றம் மலை தொடர்பான பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்க தொடங்கியது. அந்த வகையில் கடந்த வருடம் சிவராத்திரி அன்று இரவு உச்சியில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு பழனியாண்டவர் கோவில் வழியாக சென்று சிவனை வழிபடச் சென்றபோது மலை மீது ஏற விடாமல் சிவலிங்கம் தடுத்து நிறுத்தப்பட்டார். பாரம்பரியமாக மலை உச்சிக்கு செல்லும் பழனியாண்டவர் கோவில் பாதை வழியாக செல்ல அனுமதிக்க முடியாது, மலைக்கு பின்புறம் உள்ள பாதை வழியாக செல்லுங்கள் என போலீசார் தெரிவிக்க, அன்று இரவு முழுவதும் கடந்த வருடம் சிவராத்திரி தினமான அன்று விடிய விடிய பழனியாண்டவர் கோவில் முன்பு தர்ணா போராட்டம் நடத்தினார் சிவலிங்கம். இதனைத் தொடர்ந்து அதிகாலை ஆறு மணி மலை மீது ஏற பாஜக மாவட்ட தலைவர் சிவலிங்கம் அனுமதிக்கப்பட்டார். இதன் பின்பு மலை மீது உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு சென்று வழிபட்ட சிவலிங்கம் இந்த வருடம் சிவராத்திரிக்கு முன்னெச்சரிக்கையாக பழனியாண்டவர் கோவில் பாதை வழியாக சென்று பக்தர்கள் வழிபட அனுமதிக்க வேண்டும், மேலும் இரவில் பக்தர் இரவில் மலையில் ஏறுவதற்கு வசதியாக மின் விளக்கு வசதி செய்து கொடுக்க வேண்டும் என சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்த பாஜக மாவட்ட தலைவர் சிவலிங்கம் அதற்கான முயற்சிகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தார். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது மலை உச்சியில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு சிவராத்திரி அன்று இரவு சென்று பக்தர்கள் வழிபட வசதியாக பழனியாண்டவர் கோவில் வழியாக மின்விளக்கு வசதி செய்யப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து மலை உச்சியில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு சென்று பக்தர்கள் சிவராத்திரி அன்று தற்பொழுது வழிபடச் செல்வது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வாக அமைந்துள்ளது. அந்த வகையில் கடந்த வருடம் சிவராத்திரி அன்று இரவு தொடங்கி விடிய விடிய சிவலிங்கம் நடத்திய போராட்டத்திற்கு அதனைத் தொடர்ந்து கடந்த ஒரு வருடமாக அடுத்த சிவராத்திரி தினத்தில் மலை உச்சியில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு பக்தர்கள் சென்று வழிபட அவர் எடுத்த முயற்சிக்கு கிடைத்த வெற்றி என திருப்பரங்குன்றம் பகுதி பக்தர்கள் பாராட்டி வருவதை பார்க்க முடிகிறது. மேலும் திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள முருகன் கோவிலுக்கு சொந்தமான கள்ளத்தி மரத்தில் தர்கா கொடி கட்டப்பட்டு இருந்த நிலையில் பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜாவுடன் சிவலிங்கம் சென்று அந்த கள்ளத்தி மரத்தில் கொடியை அகற்ற எடுத்த முயற்சிக்கு பலனாக கள்ளத்தி மரத்தில் இருந்த கொடி அகற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது.